அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களை நலமா இருக்கிறீங்களா? இந்த வயோதிகத்தை பற்றி கொஞ்சம் வேண்டி இருக்குது. அல்லாஹ் தாலா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வயது நிர்ணயம் பண்ணி தான் படைச்சிருக்கிறான். குறிப்பிட்ட வயசுக்கு மேலே வந்து வாழும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால் குணங்களே மாறுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நான் 40 வயசுக்கு மேலே போனாலும் நாய் குணம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அதாவது சொல் வழக்கில் உண்டு. அதிகமாக கோவப்படுவாங்க. சில சங்கடங்கள்லாம் அவங்க வந்து அவங்களால ஏற்படும். அதெல்லாம் மீறி வந்து ஒருத்தர் வந்து எல்லா வகையிலையுமே வந்து சகிப்புத்தன்மையோட எல்லா வகையிலையுமே வந்துக்கிட்டு மக்களால் வந்து புகழப்படுற அளவில் வந்து வாழ்கிறாங்கன்னா அவங்க வந்து மனிதர்களே சேர்ந்தவங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹி சொல்கிறாங்க. இதை பாருங்க, இந்த ஹதீஸை பாருங்க. யாருடைய வாழ்நாள் அதிகமாகி அவரது செயல்பாடுகளும் அளவுற அமைந்துள்ளவரோ அவரே மனிதர்களில் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது திர்மிதி நூலில் பதிவாக இருக்குது. நம்முடைய வாழ்நாளையும் அல்லாஹ் தாலா அதிகப்படுத்தியிருந்தால் அதிகமான நற்செயல்கள் செய்து அல்லாஹ்வுடைய நற்பேரை பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.